அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முடியரசன் பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பது வினாக்கள். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, கவிஞன் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டுதாயா பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். ஆன்சர் என்ன? தந்தை பெரியார். அடுத்த வினா, என் மூத்த வழித்தோன்றல் எனக்கு பின் கவிஞன் என்று முடியரசனை பாராட்டியவர் யார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். முடியரசனுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் துரைராசு. ஆன்சர் துரைராசு. கவியரசு என்ற பட்டத்தை முடியரசனுக்கு வழங்கியவர் யார்? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். ஆன்சர் என்ன? குன்றக்குடி அடிகளார். அடுத்த வினா, முடியரசனுக்கு கலைஞர் விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பாவேந்தர் விருது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. கலை மாமணி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. முத்தையாவேல் நினைவு பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அப்போ ஆன்சர் என்ன? ஏ. ஆன்சர் ஏ. அடுத்த வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள நூல்களில் முடியரசனால் எழுதப்படாத நூல் எது? ஆன்சர் பூங்கொடி, காவியப்பாவை, வீர காவியம். இது மூணுமே வந்து முடியரசனால் எழுதப்பட்ட நூல்கள். காவிய கொத்து என்பதுதான் எழுதப்படாத நூல். அடுத்த வினா, முடியரசனின் நூல்கள் எந்த ஆண்டு தமிழக அரசினால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன? ஆன்சர் ரெண்டாயிரம் ஆண்டு. ஆன்சர் என்ன? ரெண்டாயிரம் ஆண்டு. முடியரசன் எழுதிய பூங்கொடி என்ற காவியம் எந்த ஆண்டு தமிழக அரசினுடைய பரிசை பெற்றது? எந்த ஆண்டு சொல்லுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முடியரசனுக்கு கவியரசி என்ற பட்டம் எங்கு நடைபெற்ற விழாவில் மாநில அரசால் வழங்கப்பட்டது? எங்கு நடைபெற்ற விழா சொல்லுங்க? ஆன்சர் பரம்புமலை. ஆன்சர் என்ன? பரம்புமலை. முடியரசனுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? யாரால் வழங்கப்பட்டது? ஆன்சர் அறிஞர் அண்ணாவால். ஆன்சர் என்ன? அறிஞர் அண்ணா. முடியரசன் பிறந்த ஆண்டு என்ன? முடியரசன் எந்த ஆண்டு பிறந்தாரு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆன்சர் என்ன? ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. முடியரசன் பிறந்த ஊர் எது? முடியரசன் எந்த ஊர்ல பிறந்தாரு? ஆன்சர் பெரியகுளம். ஆன்சர் என்ன? பெரிய குளம். அடுத்த வினா, முடியரசனுடைய பெற்றோர் யார்? முடியரசனுடைய பெற்றோர் யார்? ஆன்சர் பாருங்க, சுப்பராயலு சீதாலட்சுமி அம்மையார். ஆன்சர் என்ன? சுப்பராயலு சீதாலட்சுமி அம்மையார். அடுத்த வினா, சிவகங்கை திருப்பத்தூரில் யார் ஆற்றிய சொற்பொழிவை கேட்டு துரைராசு என்ற தமது பெயரை முடியரசன் என்று மாற்றிக்கொண்டார்? யாருடைய சொற்பொழிவை கேட்டு துரைராசு என்ற தமது பெயரை முடியரசன் என மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா ஆற்றிய சொற்பொழிவை கேட்டுதான் துரைராசு என்ற தன்னுடைய பெயரை முடியரசன் என்று மாற்றிக்கொண்டார். இன்பம் ஒருவரை துன்பம் ஒருவரை இரண்டும் கொண்ட ஆரடா வாழ்வு என்று கூடிய கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, முடியரசன். ஆன்சர் என்ன? முடியரசன். காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? கீழ்கண்டவற்றுல ஆன்சர் பாருங்க, முடியரசன். முடியரசன் தான் காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றினாரு. பகுத்தறிவு கவிஞர் என்ற பட்டம் முடியரசனுக்கு யாரால் வழங்கப்பட்டது? ஆன்சர் பாருங்க, தந்தை பெரியார். தந்தை பெரியாரால் தான் பகுத்தறிவு கவிஞர் என்ற பட்டம் முடியரசனுக்கு வழங்கப்பட்டது. பாவரசர் என்ற பட்டத்தை முடி முடியரசனுக்கு வழங்கியவர் யார்? பாவரசர் என்ற பட்டத்தை முடியரசனுக்கு வழங்கியது யாரு? ஆன்சர் பாருங்க, தேவநேய பாவாணர். ஆன்சர் என்ன? தேவநேய பாவாணர். கீழ்கண்டவற்றில் முடியரசனுடைய சிறப்பு பெயர் எது? வீரப்புலவர், பாவேந்தர் வழித்தோன்றல், பொன்னியின் செல்வர். இது மூன்றுமே முடியரசனுடைய சிறப்பு பெயர்கள் தான். அப்ப ஆன்சர் என்ன? இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். முடியரசன் எழுதிய ஊன்றுகோல் நாடகம் யாரை பற்றியது? ஆன்சர் கதிரேச செட்டியார். ஆன்சர் என்ன? கதிரேச செட்டியார். முடியரசன் எழுதிய பூங்கொடி என்ற காவியத்தை உலக மொழி காப்பியங்கள் மூன்றனுள் ஒன்றாக கருதப்படும் சிறப்புடையது என்று வாழ்த்தியவர் யார்? ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் கா அப்பாத்துரை. ஆன்சர் என்ன? கா அப்பாத்துரை. அடுத்த வினா, முடியரசனுடைய நூல்கள், அந்த நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பூங்கொடி. பூங்கொடி வந்து எந்த ஆண்டு வெளியானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. வீரகாவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஊன்றுகோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. காவியப்பாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. எல்லாமே நேர் நேராக ஆன்சர் கொடுத்துருக்கு. அடுத்த வினா பாருங்க, முடியரசன் எழுதிய முதல் கவிதை எது? முதல் கவிதை எது சொல்லுங்க? ஆன்சர் பாருங்க, சாதி என்பது நமக்கு ஏனோம் என்பதுதான் அவர் எழுதிய முதல் கவிதை. அடுத்த வினா, முடியரசன் தனது முதல் கவிதையை எத்தனை வயதில் எழுதினார்? எத்தனை வயதுல? ஆன்சர் பாருங்க, இருபத்தி ஒரு வயதே எழுதியிருக்காரு. ஆன்சர் என்ன? இருபத்தி ஒன்று. கீழ்கண்டவற்றில் கலைஞர் கருணாநிதி முடியரசனுக்கு வழங்கிய பட்டம் என்ன? எது சொல்லுங்க? கவி பெருங்கோ. ஆன்சர் என்ன? கவி பெருங்கோ. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்கோம். முடியரசனுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள், அந்த பட்டங்கள் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது?
ஓகேங்களா? கவியரசு என்ற பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, சங்கப்புலவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, கவி பெருங்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, திராவிட நாட்டினுடைய வானம்பாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இவை அனைத்துமே வந்து தனித்தனியாக ஒவ்வொரு வினாவாக கேட்க வாய்ப்பு இருக்கு. முடியரசனுக்கு கவி பெருங்கோ என்ற பட்டம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டதுனோட கேட்பாங்க. ஸோ இந்த ஆண்டெல்லாம் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்டவற்றுள் யாருடன் முடியரசன் நெருங்கி பழகினார்? ஆன்சர் பாருங்க, தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா. இவங்க ரெண்டு பேரோட தான் நெருங்கி பழகி இருக்காரு. அப்ப ஆன்சர் என்ன? ஏ மற்றும் பி. மொழி காக்கும் வரம்பில்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாருங்க, முடியரசன். ஆன்சர் என்ன? முடியரசன். அடுத்த வினா, ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கள் என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுவனே கவிஞன் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் பாருங்க, முடியரசன். ஆன்சர் என்ன? முடியரசன். முடியரசன் இறந்த ஆண்டு, முடியரசன் எந்த ஆண்டு இறந்தாரு? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. ஆன்சர் நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thank you.